தரங்கம்பாடி அருகே கிடங்கல் ஊராட்சியில் வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டு விவசாய நிலத்திற்குள் புகுந்த மழை நீர். நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேல் விவசாய நிலத்தில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் பயிர்கள் அழுகும் அவலம். விவசாயிகள் கவலை. வாய்க்காலை தூர்வாரி தர கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கிடங்கல் ஊராட்சியில் சுமார் ஐநூறு ஏக்கருக்கு மேல் விவசாயிகள் சம்பா தாளடி நடவு செய்துள்ளனர். இந்த நிலையில் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்துள்ளதால் டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழையால் கிடங்கல் ஊராட்சியில் தாழ்வான பகுதிகளிலும் விவசாய நிலங்களிலும் மழை நீர் சூழ்ந்துள்ளது. மேலும் இப்பகுதியில் உள்ள விவசாயத்திற்கு பாசன வாய்க்காலாகவும் வடிகால் வாய்க்காலாகவும் உள்ள கிடங்கல் வாய்க்கால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தூர் வாரப்படாததால் வாய்க்காலில் நாணல் காடு புதர் மண்டி உள்ளது. மேலும் இந்த வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டு மழை நீரானது தற்போது வயலுக்குள் புகுந்து சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேல் சம்பா தாளடி நடவு பயிரில் சூழ்ந்துள்ளது. வயல்களில் முழங்கால் அளவிற்கு தண்ணீரானது தேங்கி நிற்கின்றது. தொடர்ந்து மழை பெய்தால் பயிர்கள் அழுகும் நிலை ஏற்படும் எனவும் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்துள்ளதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். மேலும் வேளாண் துறை பொதுப்பணித்துறையில் உடனடியாக வாய்க்காலின் உடைப்பை சரி செய்து தூர்வாரி தண்ணீரை வடிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.